நீதிக்கதை என் அப்படி வாழ்வு ஓர் ஊரில் ஓர் விறகு வெட்டி இருந்தான் அவன் நாள்தோறும் ஊர் எல்லையிலிருந்து காட்டுக்கு சென்று விறகுகளை வெட்டி அவற்றை ஊர் மக்களிடம் விற்று பிழைப்பு நடத்தி வந்தான் ஒரு நாள் அவன் வழக்கமாக விறகு வெட்டி கொண்டிருந்தான் அப்போது அவனுக்கு களைப்பு ஏற்பட்டது அங்கிருந்த ஒரு மரத்தின் நிழலில் படுத்தான் அந்த மரமானது நினைப்பதையெல்லாம் கொடுக்கும் மந்திர மரமாகும் இந்த விஷயம் அவனுக்கு தெரியாது அப்போது சென்றல் காற்று சில்லன்று வீசியது அது அவனுக்கு சுகமாக இருந்தது இம்மாதிரியான நேரத்தில் ஒரு பஞ்சுமத்தை இருந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும் என்று அவன் மனதில் எண்ணினான் என்ன ஆச்சரியம் அடுத்த கணம் அவன் அருகில் ஒரு கட்டிலும் அதில் பஞ்சுமத்தையும் வந்து சேர்ந்தது விறகு வெட்டிக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை உடனே அவன் அதில் ஏறிப்படுத்தான் விறகு வெட்டிக்கு ஒன்றுமே புரியவில்லை இவ்வளவு சுகங்கள் இருந்தும் வயிற்றுக்கு உணவில்லாமல் பட்டினியாக இருக்கிறோமே இப்போது அரிசுவை உணவு இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று எண்ணினான் மறுகணமே தங்கத்தட்டில் அரிசுவை உணவு வந்தது பல வகை உணவுகள் வந்தன விறகு வெட்டி அனைத்தையும் வயிறார உண்டான் உண்டமயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்ற பழமொழிக்கு ஏற்ப விறகு வெட்டி உறக்கம் வந்தது படுத்தான் அவன் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தான் நினைப்பதெல்லாம் நடக்கிறதே அவன் மனதில் திடீரென்று ஒரு பயமும் தோன்றியது நாம் காட்டில் தனியாக இருக்கிறோம் அல்லவா இப்போது ஒரு சிங்கம் ஒன்று நம் கண்முன் வந்தால் என்னவாகும் என்று நினைத்தான் மறுகணம் அவன் கண் முன்னால் ஒரு சிங்கம் தோன்றியது நீதி நாம் என்னப்படிதான் நம் வாழ்க்கை அமையும் நாம் உயர்ந்தவற்றை நல்லதை எண்ணினால் நம் வாழ்க்கை நல்லதாகவே அமையும் தவறான எண்ணங்களை எண்ணினால் நம் வாழ்க்கை துன்பம் நிறைந்ததாக இருக்கும் எனவே நாம் உயர்ந்தவற்றையே நினைக்க வேண்டும் நன்றி